பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே பந்தளவேந்தன் பாலனாய் பகவான் சபரி அவதரித்தார். பந்தன் வேளன் வேந்தன் பாலனாய் பகவான் சபரி அவதரித்தார். பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே கார்த்திகை மாதம் பிறந்ததுமே கருநிற உடைகள் அணிந்ததுமே கற்பூர தீபம் ஏற்றி வந்தார் கருணை மழையை பொழிந்திடுவார். கார்த்திகை மாதம் பிறந்ததுமே கருநிற உடைகள் அணிந்ததுமே கற்பூர தீபம் ஏற்றி வந்தார் கருணை மழையை பொழிந்திடுவார். கரு பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே பந்தளவேந்தன் பாலனாய் பகவான் சபரி அவதரித்தார். பஜனை செய்து பாடி வந்தார் பாயும் புலியின் வாகனத்தில். பஜனை செய்து பாடி வந்தார் பாயும் புலியின் வா வாகனத்தில். பகவான் சபரி நம் முன்னே பாங்காய் காட்சி அளித்திடுவார். பகவான் சபரி நம் முன்னே பாங்காய் காட்சி அளித்திடுவார். பம்பை நதியின் கரைதனிலே நெய் அபிஷேகம் செய்திடுவோம் நெற்றியில் சந்தனம் இட்டிடுவோம். நெய் அபிஷேகம் செய்திடுவோம் நெற்றியில் சந்தனம் இட்டிடுவோம். நெஞ்சம் மலர செய்திடுவார் நெருங்கி வந்து காத்திடுவார். நெஞ்சம் மலர செய்திடுவார் நெருங்கி வந்து காத்திடுவார். பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே. மண்டல விரதம் இருந்த இருந்தவர்க்கும் மனதில் ஆசை விட்டவர்க்கும் மண்டல விரதம் இருந்தவர்க்கும் மனதில் ஆசை விட்டவர்க்கும் மலையை வந்து அடைந்தவர்க்கும் மகர ஜோதியாய் தோன்றிடுவார். மலையை வந்து அடைந்தவர்க்கும் மகர ஜோதியாய் தோன்றிடுவார். பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே பந்தளவேந்தன் பாலனாய் பகவான் சபரி அவதரித்தார். பகவான் சபரி அவதரித்தார். ஐயன் கோஷம் செய்வது செய்தவர்க்கும் ஐயனை மனதில் தொழுதவர்க்கும் ஐயன் கோஷம் செய்தவர்க்கும் ஐயனை மனதில் தொழுதவர்க்கும் ஐந்து மலைக்கு மலைக்கு அதிபனாம் ஐயன் ஐயன் சபரி அருள் புரிவார். ஐந்து மலைக்கு அதிப அதிபனாம் ஐயன் சபரி அருள் புரிவாய். பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே பந்தளவேந்தன் பாலனாய் பகவான் சபரி அவதரித்தார். பகவான் சபரி அவதரித்தார். சரணம் சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா. பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே பந்தளவேந்தன் பாலனாய் பகவான் சபரி அவதரித்தார். பகவான் சபரி அவதரித்தார். பம்பை நதியின் கரைதனிலே பார்த்தவர் மயங்கும் அழகுடனே.